உங்கள் ஆழ்மனதை விட பெரிய சிறந்த ஜோசியர் யாரும் கிடையாது. அது மட்டுமல்ல, நமது ஆழ்மனமே நமது சொந்த கடவுள். ஓ my God என்று சொல்வோம் அல்லவா? பெரிய கடவுள் காக்க வேண்டும் என்று பாரதியார் சொல்வார். அந்த பெரிய கடவுளின் நமக்கான பிரதிநிதி நமது ஆழ்மனம். ஜோசியக்காரிடம் கேட்கும் கேள்வியை நமது ஆழ்மனதில் கேட்கலாம். பதில் கிடைக்குதோ இல்லையோ, விடைக்கான சூழ்நிலைகளை அமைத்து தரும். ஆனால் கேள்வி பாசிட்டிவாக இருக்க வேண்டும். கடந்து கொண்டிருக்கும் கஷ்டங்களை பற்றி கேள்விகளை தவிர்த்து நடக்க வேண்டிய நாம் எதிர்பார்க்கும் நல்லவற்றை பற்றியதாக உங்கள் கேள்வி அமைய வேண்டும். ஆழ்மனதில் நம்பிக்கை தரும் உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை விதைத்து கொள்ளுங்கள். உங்களை ஊக்கப்படுத்தும் உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை அடிக்கடி நினைவு கொள்ளுங்கள். குறிப்பாக உங்கள் நலன் விரும்பிகளை அடிக்கடி சந்தித்து உரையாடுங்கள். பெரியவர்களது ஆசீர்வாதங்கள், நல் வார்த்தைகளை பெற முயலுங்கள். ஒருவரின் வெற்றிக்கு பின் உள்ள பல காரணிகளில் குறிப்பாக அவரது ஆழ்மனதின் உத்வேகம், பூரிப்புத்தன்மை ஒரு காரணமாக இருக்கும். நமது மனதிற்கு பிடித்த பணிகளை, வேலைகளை செய்யும்போது அல்லது சூழ்நிலைகள் அமையும் போது நமது ஆழ்மனம் ஈர்ப்புடன் இருக்கும். இன்னும் சொன்னால், நமக்கு பிடித்தமான விஷயங்களை செய்ய தொடங்கும் போது நமது ஆழ்மனமே அதற்கான சூழ்நிலைகளை அமைத்து தரும். இதற்கு காரணம், ஓர் ஆன்மா தனது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவே நாமாக அவதரிக்கின்றது. நமது ஆன்மாவின் நோக்கம் எது என்று தெரிந்து அதற்கேற்றவாறு நமது வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொண்டோம் எனில் வாழ்க்கை சுகமானதாக இருக்கும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.